அழுதுகிட்டே நடந்து போனோம் யாரு அப்போதிக்கு எதுவும் கேட்காதுங்க இப்போது வந்துருச்சா போராட்டம் நடந்து போற கஷ்டப்பட்டு பஸ் வரமாட்டேன் பஸ் வந்தாலும் ஒன்பது மணிக்கு வருது அங்கிருந்து குடுக்குற ஒரு கிலோமீட்டருக்கு எட்டு மணிக்கு ஒரு பஸ் விடணும் ரோடு சீக்கிரம் போட சொல்லுங்க என் பேர் ராகவி தோரங்குச்சி கேள்வி ஸ்கூல்ல படிக்கிறேன் ஒன்பது மாசம் ஆச்சு இந்த ரோட சரி பண்ண ஆரம்பிச்சு இன்னும் போட்டு முடிக்கல பட் ஆனா அங்கிட்டு இருக்க ரோடெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க இந்த ரோடு மட்டும் எதுக்கு போடலன்னு எனக்கு தெரியல ஆலம்பட்டி தெத்தூர் आ, पिट्टी, पिट्टी, no, ना ना आ, no, आ, ி இடையப்பட்டி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் டெய்லி தான் போறோம் எதாவது இல்லாம போராடக்குதான் அப்புறம் எல்லாம் சொல்லி சொன்னா அப்புறம் எதுக்கு நாங்களா இருக்கிறோம் மாணவர்களுக்குன்னு உங்களுக்கு என்ன இருக்குது ஒண்ணுமே இல்ல பதினெட்டு வயசு ஆனா ஆனா ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வந்துடுறாங்க வீட தேடி ஆனா ரோட்டு போடுத்தாங்கன்னா அது எத்தனை மா ஒன்பது மாசம் ஆனாலும் முடியாது ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க பொறுப்பாவாங்களா அப்படி ஒரு பொண்ணு அது மாதிரி மாதிரிதான் போயிட்டு பழையாளத்துல இருந்து வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி அந்த பொண்ணு இறந்தே போயிருச்சு அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டாங்க அவங்களுக்காண்டி என்ன செய்ய முடியுங்கண்ணா ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒன்பது மணிக்கு பஸ் விடுவாங்களா ஒன்பது மணிக்கு தான் இங்க ஸ்கூலே ஆரம்பிக்குது ஒன்பது மணிக்கு பஸ் விட்டு நாங்க ஒன்பதரைக்கு போய் என்னத்தை சாதிக்க முடியும் இப்போ வந்து போராட்டம் சொல்லி உட்காந்து எல்லாம் வர்றாங்க இத்தனை நாள் தான் நடந்து போற எல்லாரும் என்னப்பா பாச்சுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்கலையே எதுக்கு கேட்கல போராட்டம் நடத்தினாதே வந்து கேட்பாங்களா எங்க இருந்தாலும் போராட்டம் தான் எல்லாமே இதுவா டெய்லி இருக்கு தொள்ளாயிரம் பிள்ளைங்க மேல தொள்ளாயிரம் பிள்ளைங்க முன்னாடி ஒரு ஐம்பது பேர் மட்டும் அசிங்கப்பட்டு எப்படி இருக்கும் நீங்க அங்கிட்டு மாந்தோப்பு தென்னந்தோப்பு இருக்கிறனால எல்லாம் சரக்கு வாங்கிட்டு வந்து அங்கிட்ட வச்சு அடிக்கிறாங்க வம்புழுக்கிறாங்க அதுல நடந்து வரும்போது நாங்க மட்டும் தான் நடந்து போறோம் பின்னாடி யாரும் துணைக்கும் வரதும் இல்லை எங்க பின்னாடி வந்து அதனால எங்களுக்கு பஸ் வேணும் ரோடு எங்களுக்கு சீக்கிரமா போட்டு தரணும் எட்டரைக்கெல்லாம் ஒரு பஸ் வரணும் கஷ்டப்பட்டு வண்டி கிடைக்காது நடந்து போறோம் யாருமே வந்து ஏத்தல அழுதுகிட்டே ஸ்கூல் ஏழு மணி அவர் வீட்டுக்கு போகும்போது பின்னாடி நாலஞ்சு பயிலுக்கு வண்டியிலே வந்து டெய்லி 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 போய் பனிஷ்மெண்ட் வாங்குறது எங்களுக்கு தேவையா என் பேர் பிரியதர்ஷினி நான் பிரியதர் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் வடகம்பட்டி எங்க ஊரு பஸ் ஒன்பது மாசம் ஆச்சு பஸ் வந்து நாங்க டெய்லி நடந்துதான் போறோம் நாங்க டெய்லி வண்டி வண்டி கிடைக்காட்டி அன்னைக்கு நடந்தே போனோம் யாருமே எதுவுமே கேட்கல பாத்து சிரிக்கிறாங்க ரோட்ல எல்லாரும் அழுதுகிட்டே நடந்து போனோம் யாரு அப்பதிக்கு எதுவும் கேட்காதுங்க இப்போதைக்கு வந்துருச்சா போராட்டம் நடந்து போற கஷ்டப்பட்டு பஸ் வரமாட்டி பஸ் ஒன்பது மணிக்கு வருது அங்க இருந்து ஓடுறோம் ஒரு கிலோமீட்டரு ஸ்கூலுக்கு எட்டு மணிக்கு ஒரு பஸ் விடணும் ரோடு சீக்கிரம் போட சொல்லுங்க என் பேர் ராகவி தோரங்குச்சி கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்கிறேன் ஒன்பது மாசம் ஆச்சு இந்த ரோட சரி பண்ண ஆரம்பிச்சு இன்னும் போட்டு முடிக்கல பட் ஆனா அங்கிட்டு இருக்க ரோடெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க இந்த ரோடு மட்டும் எதுக்கு போடலன்னு எனக்கு தெரியல ஆலம்பட்டி தெத்தூர் வடம்பட்டி இடையப்பட்டி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் டெய்லி தான் போறோம் எதாவது போராடுக்குதான் அப்புறம் எல்லாம் சொல்லி சொன்னா அப்புறம் எதுக்கு நாங்களா இருக்கிறோம் மாணவர்களுக்குன்னு அவங்களுக்கு என்ன இருக்குது ஒண்ணுமே இல்ல பதினெட்டு வயசு ஆனா ஆனா ஓட்டு போடுத்துக்கு மட்டும் வந்துடுறாங்க வீட தேடி ஆனா ரோட்டு போடுத்தாங்கன்னா அது எத்தனை ஒன்பது மாசம் ஆனாலும் முடியாது ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்க பொறுப்பாவாங்களா அப்படி ஒரு பொண்ணு அது மாதிரி தான் போயிட்டு பலையாளத்துல இருந்து வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி அந்த பொண்ணு இறந்தே போயிருச்சு அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டாங்க அவங்களுக்காண்டி என்ன செய்ய முடியும்னா ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒன்பது மணிக்கு பஸ் விடுவாங்களா ஒன்பது மணிக்கு தான் ஆரம்பிக்குது ஒன்பது மணிக்கு பஸ் விட்டு நாங்க ஒன்பதுரைக்கு போய் என்னத்தை சாதிக்க முடியும் இப்போ வந்து போராட்டம் சொல்லி உக்காந்தோன்னு எல்லாம் வர்றாங்க இதுல தான் நடந்து போற எல்லாரும் என்னப்பா பாச்சுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்கலையே எதுக்கு கேட்கல போராட்டம் நடத்தினாதே வந்து கேட்பாங்களா எங்க இருந்தாலும் போராட்டம் தான் எல்லாமே இதுவா டெய்லி அவமானப்பட்ட அசிங்கப்பட்ட எங்க ஸ்கூல்ல போய் நிக்க வேண்டியது இருக்கு தொள்ளாயிரம் பிள்ளைங்க மேல தொள்ளாயிரம் பிள்ளைங்க முன்னாடி ஒரு ஐம்பது பேர் மட்டும் அசிங்கப்பட்டா எப்படி இருக்கும் நீங்க அவங்ககிட்ட மாந்தோப்பு தென்னந்தோப்பு இருக்கிறனால எல்லாம் சரக்கு வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட வச்சு அடிக்கிறாங்க வம்புழுக்கிறாங்க அதில் நடந்து வரும்போது நாங்கள் மட்டும்தான் நடந்து போகிறோம் பின்னாடி யாரும் துணைக்கும் வரதும் இல்லை எங்கள் பின்னாடி வந்து அதனால எங்களுக்கு பஸ்ஸு வேணும் ரோடு எங்களுக்கு சீக்கிரமாக போட்டு தரணும் எட்டரைக்கெல்லாம் ஒரு பஸ்ஸு வரணும்